ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலோட அப்கமிங் எபிசோடோட ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விக்கா ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா காவேரி வந்து விஜயை விட்டு போனால் தான் வந்து க கா விஜய்க்கு வந்து காவேரி மேலே இருக்க அருமை வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க வீடியோக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜயும் காவேரி சேர்ந்தால் மறுபடியும் நாங்கள் அந்த பழைய சீன்ஸை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து கங்கா வந்து குமரன் மேலே ரொம்பவுமே வந்து கோவத்தோடு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க கதை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா யமுனாவோட கதை வந்து நிவின் வந்து யமுனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லைனாலும் எம் யமுனாவோட ஃபேமிலி மகாநதி யமுனாவோட ஃபேமிலிக்காக தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த அவங்களுடைய அம்மா, அதுக்கப்புறம் காவேரி, கங்காவெல்லாம் இழுக்கிறதுனால அதனால் வந்து நிவினுக்கு வந்து ரொம்பவுமே கோவமாக வருது. இவங்க ரெண்டு பேர் கதையும் இந்த பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விஜயும் காவேரியும் தான். விஜய் விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா காவேரி கிட்ட, காவேரி நான் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே காவேரியும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய்க்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடுது. காவேரி வந்து இப்படி நம்மளை அன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை வந்து சந்தேகப்படாமல் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்ம கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது, I am feeling proud of you அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்கிறாரு. இதில் என்னங்க இருக்குது, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருக்காங்க. யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் போதாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. நான் உன் மேலே வச்சுருக்க காதல் வந்து ரொம்பவுமே அதிகம், அதனால தான் நான் வந்து உன் கூட இவ்வளோ அளவுக்கு இருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அந்த பக்கம் சரி வெண்ணிலாவே யோசித்து பார்க்குறாரு. அதெல்லாம் விட இப்போ காவேரி வந்து தான் அவள் வாழ்க்கையை விஜயோட வாழ்க்கையே வேறு மாதிரி இருக்குது. ஸோ காவேரி தான் அவருக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் நினைக்கிறாரு விஜய். அடுத்து வந்து பார்த்தோன்னா விஜய் கிளம்பி போயிடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு வெண்ணிலாவை கூப்பிட்டு வர. உடனே வந்து காவேரி வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. வீட்டெல்லாம் வெண்ணிலாக்காக ரூம் வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ க்ளீன் பண்ணிட்டே இருக்கும்போது ராகினி வந்துடுறாங்க. என்ன ஆயம்மா வேலை பார்க்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக வந்து ராகினி வந்து காவேரியை வந்து கேட்குறாங்க. உனக்கு என்ன, நான் பார்த்தேன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவ்வளோதான் உன்னை இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறாரா விஜய் அப்படின்னு சொன்னோடனே உன் வாயை மூடு, கன்னத்துலேயே அரைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. கரெக்டாக அந்த நேரத்தில் தான் வந்து கங்காவுமே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன ராகினி வந்து கேட்குறாங்க, என்ன அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து ஆயம்மா வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்டி உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே மரியாதையே ஓடி போயிடு, எனக்கு வர கோவத்துக்கு நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே ராகினியை பார்த்து திட்டுறாங்க. ராகினி வந்து கம்முன்னு வந்து வாயை மூடிக்கிட்டு வந்து போயிடுறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. உடனே அப்போ தான் வந்து விஜய் வந்து வெண்ணிலா கூப்பிட்டு வர்றாரு. இந்த காவேரி எதுக்குங்க இப்படி அவளே கூப்பிட்டு வந்து இப்படி பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தா கிட்ட வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. அதை தாத்தா வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் இல்லைம்மா, விஜய் அதான் காவேரி வந்து விஜயை நம்புறாள்ல அப்படின்னு சொல்லும்போது அவளே கூட்டிகிட்டு வந்து ஆனால் அவளே இப்போ இவ்வளோ கஷ்டத்தில் பாடுபட்டுட்ருக்கா, அதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுமே வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காரு. இதோட இந்த சீரியல் ப்ரோமோ வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன நடக்குது, எப்போ வந்து விஜய் காவேரி ஒன்று சேருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Until then see you, bye.